ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இப்போது எவ்வளோ பூ பூத்துருக்கு. இப்போ தான் பறித்தேன் எல்லாமே. இதை பறிச்சுட்டு அப்படியே போடுறேன். அந்த அளவுக்கு கொல்லை பூ பூத்துருக்குங்க இன்றைக்கி. எல்லா இடத்துலையும் எல்லா செடியிலையும் ஒரு செடி விடாமல் அவ்வளோ பூ பூத்துருக்கு. பாருங்கள், எல்லா செடியிலையும் பறிக்கிறேன் பாருங்கள். இப்போ மேலே கீழேருந்து ஒரு செடி போகுது, அந்த செடியிலையும் நல்லா இப்போ அரும்பு வச்சிருக்கு. என்னன்னா ஒன்று பூ வந்து பெருசு பெருசாக இருக்கும். பூ நல்லா மழை வந்து நல்லா செழிப்பாக இருந்தால் பெருசு பெருசாக வரும். பூவெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. பூ காம்பெல்லாம் சின்னதாக இருக்குது. ஆனால் பூ கொத்து கொத்தாக பூக்குது. எல்லா இடத்துலையும் கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கு.
Surprise! Surprise!
அந்த பக்கம் ஒருத்தர் அறுக்குறாங்க, நான் ஒருத்தர், ரெண்டு பேரும் அறுக்கிறதுனால உங்களுக்கு இந்த பக்கம் போய் காட்ட முடியல. சும்மா கொத்து கொத்தாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மொத்தத்தையும் பறிச்சுட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே எடுத்துன்னு போகும்போது அதுக்குன்னு ஒரு இது பொருள் எடுத்துன்னு போகல, அதனால கவர்லேயே அறுத்து போட்டுட்டோம். இந்த இதில் பாருங்கள் எப்படி காய்ச்சி பூத்து தொங்க காய்ச்சி தொங்குது. மொத்தமாக சேர்த்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 300 முழம் பூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். எதை ஒன்றா இருக்கலாம். இது கஷ்டமாக இருக்குது அறுக்கிறது, இது அறுக்கிறது, கனகாம்பரம் அறுக்கிறது எல்லாம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைம் எடுத்துக்கின்னு இதை அறுக்க முடியறதில்ல. ஒரு ஒரு நாளைக்கு அப்படியே விட்டுறேன், செடியோடவே வேஸ்ட்டாக போயிடுது. முடிஞ்ச அளவுக்கு டைம் ஒரு என்றைக்கோ ஒரு நாளுக்கு அறுக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி அறுத்தேன் வீடியோ போட்டேன் உனக்கு. இன்றைக்கும் ரெண்டு பேராக பறிக்கிறோம். ஒருத்தராக பறித்தா என்னால் முடிஞ்சு இந்த புழுக்கத்தில் வெயிலில் நின்று பறிக்க முடியறதில்ல. இப்போ தான் ஒரு 6 மணி, இதோ 4:45. நேற்றுக்கு 5 மணிக்கு போய் இப்போ போய் பறிக்கிறதுக்கு போனேன். செம்ம பூ ஃப்ரெண்ட்ஸ்.
Wow.
அந்த முருங்கை செடிக்கு பக்கத்தில் அந்த நிழல் இருக்கவே அந்த செடி நல்லா தழைச்சி இப்போது கொஞ்சம் நிழல் கொஞ்சம் இருக்கிறதுனால செடி நல்லா உடனே தழைச்சிச்சு. வேறு பாட்லேருந்து மாற்றி வச்ச செடி பாருங்கள், அது என்னவோ 4 வருஷம் 5 வருஷம் ஆகி பூக்கிற மாதிரி அவ்வளோ பூ பூக்குது அதுலேயும். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொல்லை பூ பாருங்கள். எடுத்துன்னு வந்து தட்டில் கொட்டி இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களும் இது போல் செடி வைங்க.
Wow!
உங்கள் வீட்டில் தேவையான பூக்கள் நீங்களே பறித்து உங்கள் செடி உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் அடுத்த வீட்டில் தேடி போய் ஒரு ஆள் பிடிச்சி அங்கே போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு கிடையாது. 4 முழம் பூ இன்றைக்கி ஒரு பூ, ஒரு முழம் பூ 50 ரூபா.